யாருக்கு அன்பு இருக்கிறதோ அவருக்குத்தான் சிவத்தை அறிகின்ற கல்வி சித்திக்கும். ரொம்ப சிம்பிள். அன்பே சிவம் தான் சொல்லிட்டார். அதனால யாருக்கு அன்பு இருக்கிறதோ அவருக்குத்தான் இந்த சிவத்தை அறிகின்ற வீட்டுக் கல்வி சித்திக்கும். எனவேதான் அன்புடைமை என்கின்ற மந்திரத்திற்கு பிறகு கல்வி என்கின்ற மந்திரத்தை வைத்திருக்கிறார் திருமூலர். நூல் நூல் வரிசையிலேயே, வகுக்கப்பட்ட வரிசையிலே அன்புடைமைக்கு பிறகுதான் கல்வி வருகிறது. அன்பில்லாத கல்வியால் என்ன பயனும் இல்லை. ராஜாஜி சொல்லுவார், எம்டி டின்சல்பர், வெறும் தகர டப்பா சத்தம், இதெல்லாம் அன்பில்லாத பக்தி இல்லாத கல்வி என்பது பிரயோஜனமே இல்லை என்பார். நம்முடைய நண்பர் வாவேசு அவருடைய கவிதையில சொல்வார், வெறும் புத்தியை கொண்டு புனைகின்ற பாடல்கள் பூஜைக்கு சேர்வதில்லை, வெறும் புத்தியை கொண்டு புனைகின்ற பாடல்கள் பூஜைக்கு சேர்வதில்லை, கவி ஒத்திகையில் கொஞ்சம் பக்தி சேராவிடில் உள்ளம் தொடுவதில்லை. அவ்வளோ இருக்கு. அதனால அன்புடைமைக்கு பிறகுதான் கல்வி வைத்திருக்கிறார். அன்பே சிவம் என்றே வாழ்ந்த, நெடுக வாழ்ந்த, நீடு வாழ்ந்த, வாழ்வாங்கு வாழ்ந்த திருமூலர் தான் என்ன கற்றேன் என்பதை நமக்கு தெரிவிக்கிறார். அதுதான் ரொம்ப அழகு. குறிப்பறிந்தேன் உடல், குறிப்பறிந்தேன் உடல், உயிரது கூடிச் செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை. குறிப்பறிந்தேன் உடல், அதாவது கடவுள் இந்த உடம்பை எதற்காக வழங்கினான் என்பதன் குறிப்பை நான் உணர்ந்து கொண்டேன். அது குறிப்பா சட்டிலா வச்சிருக்கிறாராம் கடவுள். இந்த உடம்பு எது கொடுத்த நீயா பார்த்து புரிஞ்சுக்கணும். கடவுள் இந்த உடம்பை எதற்காக வழங்கினான் என்ற குறிப்பை நான் உணர்ந்து கொண்டேன். எதற்காக எதற்காக இந்த உடம்பை கொடுத்தான் கடவுள்? உடம்பில் இருக்கும் போதே ஆணவத்தை நீக்கி சிவனை அடைய வேண்டும், அதற்காக கொடுத்தான். இறைவனை தன்னை அடைய வேண்டும் என்பதற்காக மனிதனுக்கு ஒரு உபாயமாக, ஒரு வாகனமாக, வழிமுறையாக, வசதியாக உடம்பை கொடுத்தான் இறைவன் என்று இதுதான் கல்வியினுடைய அடிப்படை கொள்கையாக வைத்திருக்கிறார் திருமூலர். குறிப்பறிந்தேன் உடல். சரி, இருக்கும் போதே, உடம்பில் இருக்கும் பொழுதே ஆணவத்தை நீக்கி, என்ன இந்த ஆணவம்? இத ரமண மகர்ஷி ரொம்ப தெளிவாக சொல்வார். இந்த உடம்பு என்று ஒன்று இருக்கிறது, அதிலே உயிர் என்று ஒன்று இருக்கிறது. இதில் இதில் யாருக்குமே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை, இல்லையா? எந்த நாடாயிருந்தாலும் சரி, எந்த மதமாயிருந்தாலும் சரி, ஆத்திகராயிருந்தாலும் சரி, நாத்திகராயிருந்தாலும் சரி, இதுல யாருக்கும் மாறுபட்ட கருத்தில் உடம்பு என்று ஒன்று இருக்கிறது, அதுல உயிர் என்று ஒன்று இருக்கிறது. ஆனால் இந்தியா உலகுக்கு அளித்த கொடைகள் பல.
உலகுக்கு வழங்கிய கொடைகள் பல. அதில் தலையாயதாக பெரியவர்கள் கருதுவது என்னவென்றால் ஆன்மா என்கின்ற கோட்பாடு. ஆன்மா என்பது இந்தியர்கள் கண்டுபிடித்து இந்த பாருக்கு வழங்கிய கொடை என்பது பெரியோர்கள் நமக்கு எடுத்துச் சொல்வது. உடம்பு உயிர் என்பதோடு நிற்பதில்லை, அது அல்ல மனிதன். அதை தாண்டி இன்னொன்று இருக்கிறது ஆன்மா. அந்த ஆன்மா உடம்பில் வாழ உயிர் தேவைப்படுகிறது. உயிரும் உடம்பும் மட்டும் இருந்தால் அது மனிதனாகாது. இது வந்து விஞ்ஞான ரீதியாக மருத்துவ ரீதியாக கூட இது நிரூபணமாய் இருக்கிறது. உயிர் இன்னும் இருக்கிறது, ஆனால் உள்ளே ஆள் இல்லை என்பார்கள். ஆசாமி இல்லை உள்ள, ஆனால் உயிர் மட்டும் இருக்கிறது என்பார்கள். எனவே விஞ்ஞானமும் இதை நோக்கித்தான் இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு சொல்ல தோன்றுகிறது. ஆகவே உடம்பு இருக்கிறது, உயிர் இருக்கிறது, ஆன்மா என்று ஒன்று இருக்கிறது. நம்ம ரொம்ப பெரிய விவாதத்துக்கு இங்கே போக வேண்டாம். ரமண மகரிஷி என்ன சொல்கிறார், இந்த ஆன்மா உடலில் நுழையும் பொழுது ஒரு களை கூடவே எழுகிறதுங்கிறார். பயிரை தான் நம்ம விதைக்கிறோம், ஆனா களையை நம்ம விதைக்கிறோமா? களை கூடவே ஒன்று வருகிறது. என்னன்னு கேட்டா அதுதான் ஆணவம்ங்கிறார். Spurious offshoot called ego என்கிறார். ஒரு ஒரு நச்சு களை ஒன்று கூடவே எழுகிறது, இதுக்கு பேர் தான் ஆணவம். ஆணவம்னா என்னன்னு கேட்டா இந்த ஆன்மா தன்னை உடம்பு என்று நினைத்துக் கொள்வதுதான் ஆணவம். அஸ்மிதா அப்படிங்கிறாங்க. I am I am the body consciousness, தேகாத்ம பாவனை, தேகாபிமானம், பல பல சொற்களால் இதை சொல்லுகிறார்கள். ஆன்மா தான் ஆன்மா என்பதை மறந்து தான் இந்த உடல் என்று நினைத்துக் கொள்வதாக ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. அதான் ஈகோன்னு சொல்கிறோம். அதுதான் அகந்தை. கர்வம் வேறு, ஆணவம் வேறு. கர்வம் வேறு, அகந்தை வேறு. இங்கே இங்கே சொல்லப்படுகிற அக அகந்தா என்று சொல்கிறார்களே அது வேறு. கர்வம் என்பது கர்வம் வந்து சாதாரணமா அறியாமையில் கர்வமா இருக்கிறது. நான் தனியாக இருக்கிறேன், நான் தான் இந்த உடம்பு என்று நினைத்துக் கொள்வது ஆணவம். இதிலிருந்து வருகிறது இந்த ஈகோ. இது என்ன சொல்றாரு, உடம்பில் இருக்கும் பொழுதே இந்த ஆணவத்தை நீக்கி சிவனை அறிவதே கல்வி. இதுதான் ரொம்ப தெளிவாக சொல்ல போனால், இந்த ஆணவத்தை நீக்காமல் அந்த ஆண்டவனை அறிந்து கொள்ள முடியாது. அந்த ஆண்டவனை அறிந்து கொள்ளாமல் நீ கல்வி கற்றேன் என்று சொல்லிக் கொள்வதில் அர்த்தமே இல்லை என்பது திருமூலருடைய கொள்கை. எனவே இப்பொழுதே இங்கேயே இந்த உடம்பில் இருக்கும் பொழுதே நம்முடைய கடமை என்ன, நம்முடைய இறுதி இலக்கு என்ன என்று வகுக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் நேரடியாக சென்று நாம் ஆண்டவனை அடையக்கூடிய முயற்சியிலே ஈடுபட வேண்டும். அப்புறம் பார்த்துக்கலான்னு வைக்கக்கூடாதுன்றார். அன்றறிவாம் என்னாது அறம் செய்க. திருவள்ளுவர் அறன் வலியுறுத்தல்ல ஒரு ரொம்ப கடுமையான எச்சரிக்கையா வைக்கிறார், நுட்பமான எச்சரிக்கை. அன்றறிவாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றோம்ல, அப்புறம் பார்த்துக்கலாம்லாம் உதவாது உதவாது. உடம்பு வணங்காது, உள்ளம் பணியாது, புத்தி தனக்கு தானே சுற்றி செய்து கொண்ட அனார்கலி சமாதியிலிருந்து கோட்பாடுகள், கொள்கைகள், கான்கிரிட்டைஸ்டு கான்செப்ட்ஸ் என்பாங்க. அது மாதிரி தன்னுடைய கருத்துக்கள், அபிப்பிராயங்கள் இதெல்லாம் சுத்தி சுத்தி தனக்கே ஒரு சமாதி கட்டிக்கிட்டு இருக்கும் வயசு ஆக ஆக. அதெல்லாம் உடைச்சிட்டு அப்புறம் வெளியில வந்து செய்ய முடியாது. அன்றறிவாம் அப்ப தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு எல்லாம் செய்யாதே, அன்றறிவாம் அப்ப பாத்துக்கலாம் அப்படின்னு இருக்காதே, இன்றே நீ அறத்தில் வாழும் வள்ளுவர் சொல்றாரு. அதே கொள்கை தான் இங்கே நம்ம பார்க்க பார்க்கிறோம். ஆண்டவனை அடைவது என்பது உடனே அடைய அந்த முயற்சியை எடுக்க வேணும். பல பேர் சொல்லுவாங்க, இப்போ பையன் வந்து ஏதோ அவனுக்கு வந்து மனசுல தோணி ஒரு நாள் நல்ல புத்தகங்களை நூல்களை படித்து பெரியோருடைய சரித்திரங்களை படிச்சு உட்காந்து ஒரு தியானம் பண்ணலான்னு உட்காந்துன்னா அப்பா அம்மா பதறிடுவாங்க, என்னடா இப்போ இதெல்லாம் எல்லாம் ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்னத்தை பார்த்துக்க முடியும்? தூங்கையில வாங்கி விட்ட மூச்சு கொஞ்சம் சுழி மாறி போனாலே போச்சுன்னு இருக்கு. அடுத்த மூச்சுக்கு இங்க உத்தரவாதம் கிடையாது. இதுல ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்துக்கலாம். அன்றறிவாம் என்னாது அறம் செய்கனர். அதான் இவர் சொல்றார், குறிப்பறிந்தேன் உடல். ஓய்வு பெற்ற பின், பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் இந்த இறைவன் சங்கதியை பார்த்து கொள்ளலாம் என்றால் சரிப்படுமா? உடம்பு வணங்குமா? உள்ளம் கூடுமா? புத்தி ஒத்துழைக்குமா? சித்தத்தின் பாரம் நீங்குமா? ஆன்ம தெளிவு நிலை வருமா? வருமா? வரவே வராது. அதனால்தான் சொல்றார். அடுத்து உயிரது கூடி செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை. எப்படி மிகு தேவர் பிரானை உயிரது கூடி செறிப்பறிந்தேன் என்று பிரித்துக் கொள்ளலாம். எல்லோர் மிகு பிரான்னா என்ன? எல்லோருக்கும் தலைவன். நீ யாரெல்லாம் பெரியவன்னு சொல்றியோ அவனை விட மிகுந்தவன், அவனை விட மிகுதியாக உயர்வாக நிற்பவன், அவனுக்கும் தலைவனாக நிற்பவன். அவனை விட பெரியவன் இல்லை, ஆண்டவனை விட பெரியவன் யாரும் இல்லை. எனவே மிகு பிரான் அப்படின்னு ஒரு அற்புதமான பதம். ஒரு சின்ன சொல்லுல ஒரு சின்ன அட்ஜெக்டிவை போட்டு என்னன்ற அந்த உயர்வை காமிக்கிறார் நமக்கு. மிகு பிரான், எல்லோருக்கும் தலைவன் தான் அந்த மிகு பிரான். அவன் எப்படி இருக்கிறான்? உயிரது கூடி, உயிர்களோடு உயிராக ஒன்றாய் கலந்து செறிந்து இருக்கிறான், செழுமையாக இருக்கிறான், நிறைந்து இருக்கிறான், அழகாக இருக்கிறான், திகழ்ச்சியோடு இருக்கிறான். எந்த உயிர் பாருங்களேன், எங்க பார்த்தாலும் அழகார். அத்தனை உலகமும் வண்ணக்களஞ்சியம்னு ஒரு பாரதியார். பார்த்தா எதை பார்த்தாலும் அவருக்கு வண்ணக்களஞ்சியமா இருக்கான். எப்படி இருக்கு? எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா. எதுக்கா? சித்தினை அசித்துடன் இணைத்தாய், அறிவை அறியாமையோடு சேர்க்கிறாங்க. அங்கு சேரும் ஐம்பூதத்து வியனுலகமைத்தாய். பெர்முடேஷன் காம்பினேஷன், பஞ்சபூதங்கள், அதுல இந்த வியன் உலகை நீ அமைத்திருக்கிறாய். அத்தனை உலகமும் வண்ணக் களஞ்சியமாக பல பல நல்ல அழகுகள் சமைத்தாய். எத்தனை கோடி இன்பம் இறைவா என்றார். ஆக எல்லோர்க்கும் தலைவனே மிகு பிரான், அவன் உயிரது கூடி செறிப்பறிந்தேன் மிகு தேவர் பிரானை அப்படின்னு. அப்படி உயிரோடு உயிரோடு உயிராக ஒவ்வொரு உயிரிலும் அப்படி இருக்கிறான்.
ஒவ்வொரு உயிரிலும் உயிராக முழுமையாக நிரம்பி இருக்கிறான் கடவுள். அதுதான், அதனால்தான் அவன் மிகுப்பிரான். இங்க கொஞ்சம், அங்க அதிகம், அமெரிக்காக்காரன்ட்டு அதிகமாக, நம்ம ஏழை மக்கள்கிட்ட கொஞ்சமாக இல்லையே இறைவன். எல்லாரிடத்திலும் ஒரே போல்தான் இறைவன் இருக்கிறான். நம்முடைய மூளையே அப்படித்தானே வச்சிருக்கான். எல்லாமே ஒரே மாதிரி தானே வாய்ப்பே இந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். தானும் எல்லாவற்றிலும் நீக்கமர ஒரே விதமாய் நிறைந்திருக்கிறான் இறைவன். எனவே எல்லாருக்கும் தலைவனே மிகுப்பிரான் என்கிறார். அவன் உயிர்களோடு ஒன்றாய் கலந்து செறிந்திருக்கிறான், உயிருக்கு உயிராயிருக்கிறான் இல்லையா? பிராணஸ்ய பிராணக உபனிஷத், பிராணஸ்ய பிராணகங்கிறது இல்லையா? ந சக்ஷுஷான கச்சதி.